Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மக்காவுக்கு கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய தொடர்ச்சி தான் இது. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க, நம்மளுடைய உம்ரா பயணத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். பஸ்ஸு ஆல்ரெடி ஃபுல்லாகிட்டு இப்போ அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 3:40 ஆச்சு. பஸ்ஸு ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் பின்னாடி சாஞ்சிக்கலாம். போதும். 100 ரியாலுக்கு இது வந்து சூப்பர்னு தான் சொல்லணும். பஸ்ஸு நல்லா ஜெகஜோதியாக இருக்குது. சரி, எப்படி ஓட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்கணும், பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி. இது என்னது, இது ஏதோ உடஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். 2 இப்படி கைப்பிடி. அதுக்கப்புறம் சாப்பாடு எதுவும் வச்சு சாப்பிட்றா இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு டேபிள் மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அது பிரயோஜனம் இல்லை, சும்மா கீழே தான் போகுது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு ஒரு ஃபுட் ரெஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது அமைக்கி இதில் நம்ம கால் வச்சுக்கலாம். ஓகே, போதும். நமக்கு சார்ஜிங் போட்டு இருக்குது. இந்த ஆல்ரெடி தலைவர் வந்து சார்ஜிங் போட்டு அவர் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டார். பார்ப்போம் வண்டி எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வண்டி உள்ளே பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இன்டீரியர் டெக்கரேஷன். நம்ம லக்கேஜ் இப்போ மேலே வச்சாச்சு. அங்கே இல்லை சின்னதாக கொடுத்துருக்காங்க. சின்ன லக்கேஜாக இருந்தால் மேலே வச்சுக்கலாம். பெரிய லக்கேஜாக இருந்தால் இதில் வந்து எல்லாருமே இருக்காங்க. 4 நாள் டூருக்காரங்க இருக்காங்க, 5 நாள் டூருக்காரங்க இருக்காங்க. அதாவது 5 நாள் டூருக்காரங்கெல்லாம் வந்து இறங்கிடுவாங்க. அவங்க அடுத்த நாள் பஸ்ஸில் வந்து மாறிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பஸ்ஸில் வந்து ஃப்ரண்ட் சைடில் 3 கேமரா வச்சுருக்காங்க. ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, அதுக்கப்புறம் மிடில் கீழே ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து ஃப்ரண்ட் சைடில் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வண்டியில் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, மணி எத்தனை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து தனித்தனியாக எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து லைட்டும் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். வண்டியில் வந்து நல்ல பக்காவாக இருக்குது. அதாவது ஜன்னல்லாம் வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியாது, எல்லாமே க்ளோஸ்டு தான். அதே மாதிரி உள்ளே வந்து உங்களுக்கு பாத்ரூமும் உள்ளே இருக்குது. கரெக்டாக வண்டி வந்து ஒரு 3:35 போல் எடுத்தாங்க. இப்போ மணி 4:45 ஆச்சு. இங்கே ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்காங்க. இது நிறைய காடு மலைகள் அது இதெல்லாம் கடந்து வந்திருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரோல் பங்கு இருக்குது. 10 நிமிஷம் டைம். அங்கே இங்கேயும் ஓடிடாதீங்க, சீக்கிரம் போயிட்டு ஓடி வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு ரெஸ்ட் ரூமும் அதுக்கப்புறம் பள்ளிக்கு போகிறது எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கலாம். எதுவும் வாங்குறா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இது ஒரு பெரிய பெட்ரோல் பங்கு இது. அந்த பக்கம் நிறைய சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது.
நமக்கு வந்து இப்போ சாண்ட்விச் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா மத்தியானம் வேறு நம்ம சாப்பிடலை. சாண்ட்விச் இருந்துச்சுன்னா 2 ரியால் 3 ரியால் ஏதாவது வாங்கி வயித்தை நிரப்பிக்கலாம் தற்சமயத்துக்கு. அந்த சைடு போய் பார்ப்போம். இந்த ஃபிலாஃபில்ங்கிற வடையை வந்து அந்த பண்ணுக்குள்ளே வச்சு தருவாங்க. இது வந்து 3 ரியாலு. இருக்கிறதுல கம்மியான ப்ரைஸ் இதுதான். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஃபிலாஃபில் சாண்ட்விச்சும் ஒரு இதுவும் சொல்லியிருக்கேன், டீயும் சொல்லியிருக்கேன். வண்டி வந்து இப்போ பெட்ரோல் பங்க்ல இருந்து கிளம்பிருச்சு. அதாவது இதுதான் வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டாப்பே பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பை போட்டாங்க. காரணம் என்னென்னா ஏற்கனவே வந்து வண்டியில் ஆட்களை ஏற்றி வச்சது ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே ஏற்றி வச்சுட்டாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து தேவைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த ரியாத்தை விட்டு வெளியில் வந்தவொடனே ஸ்டாப்பை போட்டாங்க. இப்போ வந்து சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு அப்போ அந்த பக்கம் மெயின் ரோட்டில் பிடிச்சி போயிடுவாங்க. இப்போ நான் வந்து இப்போ சாண்ட்விட்சு ஏன் சாப்பிட்டேன்னா இப்போ நமக்கு டைம் இல்லை. ராத்திரி நமக்கு கரெக்டான சாப்பாடு கிடச்சிதுன்னு சொன்னால் ஃப்ரீயாக உட்காந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும், சூரியன் வந்து மறைய போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் வண்டியில் இப்போ டிரைவர் பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க. 2 பேருமே வந்து பாகிஸ்தான்காரங்க தான். வண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா அழகாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மக்கா வரைக்கும் ஒரு 1000 கிலோமீட்டருக்கு உள்ளே வரும். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 12 மணி நேரம் ட்ராவல் டைம் இருக்கும் கண்டினியூவாக போனாலுமே. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இவங்க நார்மலான ஸ்பீடில் தான் போகிறாங்க. 80 90 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போகிறாங்க. ரொம்ப அதிகமான விரட்டெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம மக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி தாய்ஃப்னு ஒரு இடம் வரும். அது பார்த்தீங்கன்னா மக்காலேருந்து ஒரு 70-80 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துடும். அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒயிட் கலரு ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கோம்ல, இஹ்ராம் ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் நம்ம போகணும். தாய்ஃபில் வந்து 14 டிகிரி இருக்குது. அதே மாதிரி மக்காவில் பார்த்தீங்கன்னா 23 டிகிரி இருக்குது. அங்கே போனால் தான் தெரியும் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது வந்து ரெண்டாவது ஸ்டாப்பில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. கரெக்டாக 20 நிமிஷம் நிற்கும், சாப்பிட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6:30 தான் ஆகுது. இதுக்கப்புறம் வந்து சாப்பாடுக்கு நிப்பாட்ட மாட்டாங்க, டீக்கு மட்டும் நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மட்டும் 20 நிமிஷம் அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 20 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து போன தடவை 10 நிமிஷம் தான், இப்போ 20 நிமிஷம். அடுத்தால இனி வரக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் 5 நிமிஷம் இப்படி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ஒரு துருக்கி ஹோட்டல் இருக்குது, இந்த சைடில் ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கேயும் நம்ம போய் பார்ப்போம் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அநேகமாக விலையெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்ன இருக்குது? இங்கே வந்து இதான் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டு தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ ஹோட்டல் அந்த பக்கம் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி அப்போ அங்கேயே போவோம்.
அப்பா பஸ்ஸு வருது பாருங்க, ஏகப்பட்ட பஸ் இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம பஸ்ஸில் ஏசி ஈசிலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு கூலிங்லாம் இல்லை. வெளியே தான் பயங்கர குளிர் தெரியுது. உள்ளே வந்து நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் கத கதான்னு தான் இருக்குது. நான் கோட்டெலாம் போடலை, அப்படியே தான் இருக்கேன். வாங்க இப்போ ஹோட்டல் தேடி போவோம்.
இந்த ஒன் நைட்டில் பாருங்கள், இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நட்ஸு வகைரா, அதுக்கப்புறம் அந்த தானியங்கள், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். நம்ம வந்து பஸ்ஸில் போகும்போது டைம் பாஸ்க்கு சாப்பிட்டே போனோம்னா நமக்கு வந்து சீக்கிரம் டைம் ஓடின மாதிரி ஆயிரும். ஆனால் வந்து விலை தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அரபிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க இஷ்டப்பட்டதை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் ஆட்டு கூட அவங்க வாங்கிட்டு போய் அப்படியே பஸ்ஸில் வச்சு ஜாலியாக சாப்பிடுவாங்க. நம்ம தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்மளுடைய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கு. இப்போ நமக்கு வந்து உம்ராக்கு வாய்ப்பு கிடைச்சதே ஒரு பெரிய விஷயந்தான். சரி, இருந்தாலும் நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். இந்த ஹோட்டலுக்குள்ளே போய் நம்ம விலை விசாரிப்போம், எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து அந்த துருக்கி ஹோட்டலு. உள்ளே போய் பார்ப்போம், நமக்கு வந்து நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்த பஸ்ஸுலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்ட மாதிரி எனக்கு தெரியல. நிறைய பேர் வண்டிக்குள்ளே உட்காந்து ஏதோ சாப்பிட்றாங்க. ஒரு சில பேர் வந்து டீ குடிச்சிட்டு பிஸ்கட்டு சாப்பிட்றாங்க. வெளியில் அவ்வளோ பஸ்ஸு நிற்கிது, ஆனால் உள்ள கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. சரி, நம்ம இப்போ இந்த பக்கமாக நம்ம வெளியே போயிடலாம்.
சாப்பாடு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது சிக்கன், அதுக்கப்புறம் ரைஸு, அதே தான் அந்த நம்ம கப்சா சோறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதுதான் ஆல்பகம். அது ரெண்டும் சேர்த்து ஒரு தட்டில் வச்சு தராங்க. ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அது வந்து 25 ரியாலாம். 25 ரியாலுங்கும்போது நம்ம ஊர் காசுக்கு வந்து 570 ரூபா வருது. அது கேட்டவுடனே எனக்கு பசி அடங்கி போச்சு. நான் கடையில் போயிட்டு தற்சமயம் சும்மா அந்த இது வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது என்னது, அந்த பன்னு, சீஸ் பன்னு வாங்கி சாப்பிட்டுட்டேன். நம்ம இப்போ அங்கே போய் மக்கால போயிட்டு கேரளாக்காரங்க ஹோட்டல் இருந்துச்சுன்னா மீன் சாப்பாடு, இல்லைன்னா வேறு ஏதாவது அங்கே விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து அப்படி தான் அதிகம். இந்த போகிற வழியில் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா அதிகமாக தான் இருக்கும் விலை. அதனால் நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுவோம். தற்சமயத்துக்கு பெரிய அளவில் பசி இல்லை. வெளியில் நல்ல குளிர் அடிக்குது. எல்லா பஸ்ஸும் வந்து லைன் கட்டி நிற்கிது. நம்ம வண்டி இந்த கருப்பு வண்டி தான் நினைக்கிறேன். ஆமாம், ஓகே. இப்போ நம்ம அடுத்த இப்போ நம்ம பஸ்ஸில் ஏறி உட்காருவோம், அவ்வளோதான். மற்ற இனிமேல் அடுத்தால போகும்போது ஒரு டீ ஏதாவது சாப்பிட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கொண்டு போயிட்டு அங்கே போய் நம்ம வயிறு பசிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம். ஓகே, நண்பர்களே, நம்ம பஸ்ஸு இப்போ வந்துருச்சு, தாயிஃபுக்கு வந்துருச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எத்தனை மணி, 3 மணி ஆகுது. கிட்டத்தட்ட நேற்று 3:30 மணிக்கு எடுத்தாங்க, இப்போ 3 மணி. நம்ம இப்போ போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இஹ்ராம்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே இந்த ஒயிட் கலரு ட்ரெஸ் வாங்கினோம்ல, அதை கட்டிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறணும். இப்போ இது ஃபுல்லாக அதுக்குண்டான இடம் தான் இது. நிறைய பஸ் அந்த பக்கம்லாம் நிற்கும். நம்ம உள்ளே போயிட்டு குளிப்போம். குளிர் வந்து 12 டிகிரி இருக்குது. குளிச்சுட்டு இஹ்ராம் கட்டிட்டு அதுக்கப்புறம் பள்ளியில் 2 ரக்காத்து தொழுதுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போய் இருக்க வேண்டியதான். இவங்க வந்து இப்போ அரை மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும். பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சின்னதாட்டு நிறைய பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. அது உள்ளே எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம அந்த பாத்ரூம்குள்ளே போவோம். இது இருக்குது, ஷவர் இருக்குது, இதான் இருக்குது. இதெல்லாம் குளிக்க வேண்டியதான்.
இப்போ குளிச்சாச்சு. குளிச்சுட்டு உம்ரா ட்ரெஸ்ஸை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ பள்ளியில் போயிட்டு ஒரு 2 ரக்கா தொழுதுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கு போக வேண்டியதான். ஓகே,
இந்தா இருக்கு பாருங்கள் பள்ளி. இந்த பள்ளியில் தான் நான் வந்து 2 ரக்காத்து இப்போ சுன்னத் தொழ போகிறேன். அதாவது நானுமே வந்து யூடியூப்பை பார்த்து தான் மார்க்க அறிஞர்கள் சொல்கிறத வச்சு இப்போ உம்ரா பண்ண போகிறேன். நீங்கள் வந்து என்ன ஃபாலோ பண்ணாதீங்க, அது சில நேரம் தப்பாக கூட போயிடலாம். அதனால் ஏற்கனவே மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உம்ரா பண்ணிக்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, உம்ரா செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு புக்கு கூட விட்டுருக்காங்க. அதை பார்த்து கூட நீங்கள் வந்து உம்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எப்படி உம்ரா பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தான் நான் வீடியோவில் ஒன்று ஒன்றா ஒரு தெளிவுக்காக வேண்டி ஒரு பேசிக்கான விஷயத்தை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதிலிருந்து நீங்கள் சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு இன்னும் வந்து ஆழமாட்டு மார்க் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் உம்ராவை நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் வந்து உம்ரா வந்து நிறைவேறும். இல்லைன்னு சொன்னால் அரைகுறையாக செஞ்சோம்னா நம்ம வந்து உம்ரா வந்து நிறைவேறாது. நம்ம மக்கா போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலை, அதுக்கப்புறம் கால், இந்த ரெண்டு தான் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். மற்ற எல்லா பாகங்களையும் நம்ம மூடி இருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம வந்து லப்பைக்கா உம்ரத்தான்னு சொல்லிட்டு நியத்து வச்சுக்கணும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 2 ரக்காத்து தொழுது முடிச்சாச்சு. உம்ரா செய்ய மக்காவுக்கு போகிறவங்களுக்கு 5 எல்கை இருக்குது. நம்ம ரியாத்துலேருந்து வர்றவங்களுக்கு தாய்ஃபில் இந்த இடம் தான் நமக்கு எல்கை. இங்கே தான் வந்து நம்ம இஹ்ராம் கட்டிட்டு நம்மளுடைய உம்ரா பயணத்தை தொடங்கணும். இனி மக்காக்குள்ளே நம்ம நுழையிற வரைக்கும் நம்ம வந்து இந்த தல்பியாவை வந்து ஓதிக்கிட்டே வரணும்.
நான் வந்து இந்த உம்ரா பண்ணுறது எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி தருவாங்க. அதுக்கு வந்து பஸ்லேயே வந்து கைடுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம லாங்குவேஜில் தமிழ்லேயே சொல்லி தருவாங்க. அப்போ அவங்க இருக்கக்கூடிய பஸ்ஸில் தான் வரணும்னு நான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து அந்த பஸ்ஸு கிடைக்கல. அதாவது காலையிலே விடிய காலையிலே இன்றைக்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனிமேல் அடுத்த பஸ்ஸு வந்து திங்கக்கிழமை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நமக்கு நேரம் இல்லை, அதனால் நம்ம வந்து இன்றைக்கி விட்டால் நமக்கு ரெண்டாவது நேரம் கிடைக்காதுங்கிறதுனால இன்றைக்கி கிளம்பியாச்சு.
10 ரியால், 10 ரியாலுக்கு செருப்பு போட்டு வச்சுருக்காங்க, டெம்பரரி செருப்பு. இங்கே உம்ரா ட்ரெஸ் இருக்குது.
இப்போ நம்ம ரியாத்துலேருந்து வர்றோம்னு சொன்னால் இஹ்ராம் துணி வந்து நம்ம எந்த ட்ராவல்ஸு மூலமாக வர்றோமோ அங்கேயே வந்து சில சமயம் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வெளியே கூட வாங்கிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த தாய்ஃபு ஏரியாவுக்கு உள்ளே வந்தோடனே இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வரிசையாக அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். அதில் எல்லாமே வந்து இஹ்ராம் ட்ரெஸ்ஸு, பெல்ட்டு, அப்புறம் உம்ராவுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த பொருட்கள் எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அவங்க ஒரு 10 நிமிஷம் நிற்பாங்க. உங்களுக்கு எதுவும் தேவை இருந்துச்சுன்னா வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவை இருந்துச்சுன்னா அங்கே உள்ள கடைகளில் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து வரக்கூடிய வழியில் வந்து ஹோட்டலில் சாப்பாடுக்கு நிப்பாட்டுவாங்க. அங்கேயுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கடைகளில் அங்கேயுமே கிடைக்கும். நிறைய பேர் வந்து வரும்போதே வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அவசரமாக வர்றவங்களுக்கு அங்கே வாங்க முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி இடங்கள்ல வச்சுருப்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம். கொஞ்சம் ரூபா வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல வாங்கும்போது கொஞ்சம் கூடுதலாக ஒரு 5 ரியால் முன்ன பின்ன இருக்கலாம். அந்த அளவுக்கு பெருசாக ரொம்ப வித்தியாசம் இருக்காது. இப்போ நம்ம பஸ்ஸுக்கு போகலாம். இப்போ தாய்ஃப்லேருந்து நம்ம மக்காவுக்கு வந்தாச்சு. தாய்ஃப்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வருது. இப்போ நம்ம மக்காவில் வந்து நமக்கு ரூம் கொடுத்துருக்காங்க. ரூமில் கொண்டு போய் பேக்கை வச்சுட்டு உடனே வந்துருங்க, நம்ம வந்து வேனில் வந்து மக்கா பள்ளிக்கு பக்கத்தில் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம மக்காவுக்கு போகிறதுக்காக வேண்டி தான் நம்ம ஏறியிருக்கோம். இப்போ இவங்க வந்து ஒரு சின்ன அட்ரஸுக்கு இந்த பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து திரும்ப வர்றதுக்கு நம்ம எங்கே இறக்கி விட்றாங்களோ அங்கே வந்து திரும்ப வேன் வரும், 9 மணிக்கு வரும், அதுக்கப்புறம் 10 மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த டயத்தில் நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்துடணும். இப்போ வந்து நம்ம மஸ்ஜிதுல் ஹரமுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம பள்ளிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓதக்கூடிய துவாவை ஓதிக்கிட்டு நம்ம வலது காலை வச்சு நம்ம உள்ளே போகணும். இந்த காபத்துல்லாவுக்கு வர்றதுக்கே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கமாக நடந்து வந்திருக்கேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு முன்னாடி வந்து அங்கே வேனை நிப்பாட்டிட்டாங்க. அங்கேருந்து நம்ம நடந்து தான் வரணும். ஏன்னா வந்து இது வந்து இப்போ ரொம்ப பெரிய அளவில் பரப்பளவில் விரிஞ்சிட்டு சுற்றி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல் தான் இருக்குது. அதனால் வந்து உள்ள வரைக்கும் பஸ்ஸு வேனுலாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெளியே இருந்து நம்ம நடந்து வரணும்.
இப்போ வந்து நான் கஅபா இருக்கக்கூடிய வளாகத்துக்குள்ளே வந்துட்டேன். இப்போ நான் தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தவாப்புங்கிறது ஒரு தவாப்புங்கிறது 7 முறை கஅபா வந்து சுற்றி வரக்கூடியது தான் தவாப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம செய்யணும். நம்ம தவாப் தொடங்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஹஜ்ருல் அஸ்வத்துங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம தவாப்பை வந்து தொடங்கணும். முதல் 3 சுற்று வந்து வேகமாக நம்ம நடக்கணும். மற்ற 4 சுற்று வந்து சாதாரணமாக நடக்கணும். இங்கே வந்து நம்ம தவாப் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம வலது கை தோள்பட்ட அப்புறம் கை தெரிகிற மாதிரி நம்மளுடைய ஆடைகளை வந்து போட்டுக்கணும். நம்ம ஹஜருல் அஸ்வத்துல இருந்து தவாப் ஆரம்பிக்கும் போது வலது கையை தூக்கி ஹஜருல் அஸ்வத்தை பார்த்து பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். இதுதான் மக்காமே இப்ராஹிம். இது உள்ள பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபியோட பாத சுவடுகள் இருக்குது. அதே மாதிரி கௌபாக்கு உள்ள கதவு என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். கௌபாவில் வந்து 4 மூலைகள் இருக்கும். நம்ம வந்து ஹஜருல் அஸ்வத்திலிருந்து தொடங்குகிறோம். 4வது மூலை பார்த்தீங்கன்னா ருக்குனுல் யமானின்னு சொல்லுவாங்க. அந்த ருக்குனுல் யமானிலேருந்து ஹஜருல் அஸ்வத்து வரும்போது இந்த துவாவை நம்ம ஓதிக்கணும். இதுதான் இப்ராஹிம் நபியோட பாத சுவடுகள். நம்ம 7 முறை சுற்றி வந்து தவாப்பை முடித்ததுக்கப்புறம் இந்த இப்ராஹிம் நபி பாதச்சுவடுகள் பக்கத்தில் இருந்து நம்ம 2 ரகாத்து நம்ம சுன்னத்து தொழணும். உம்ரா செய்கிறது இதே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த வீடியோவை தவிர முழு விளக்கமுள்ள வீடியோ கிடையாது இது. நம்ம தவாப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வயிறு ஃபுல்லாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்குள்ளே நம்ம வந்து ஜம்ஜம் தண்ணீரை வந்து நம்ம அருந்தணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜம்ஜம் கிணறை பார்க்கக்கூடிய பாக்கியம்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து சஃபா மர்வா அந்த 2 மலைகளுக்கு இடையில வந்து நம்ம 7 முறை சுற்றி வரணும். அதாவது சஃபாலேருந்து மர்வாக்கு போகிறது ஒரு முறை, மர்வாலேருந்து சஃபாக்கு வர்றது ஒரு முறை. அந்த மாதிரி நம்ம 7 முறை வரணும். சஃபாலேருந்து ஆரம்பித்து நம்ம 7வது முறை நம்ம மர்வாவில் முடிச்சிருவோம். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் துவா ஓதணும். அந்த துவா ஓதுறது தான் இதில் ரொம்ப முக்கியம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. அதிலே வந்து துவா வந்து மாறிக்கிட்டே வரும். என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறத நம்ம அதில் பார்த்து நம்ம அரபி தெரிஞ்சவங்க ஓதிக்கலாம். அப்படி இல்லாதவங்க நம்ம வந்து தமிழில் வந்து புக்கு இருக்குது. அந்த புக்கில் பார்த்திங்கன்னா தமிழ்லேயே வந்து இந்த துவா இருக்கும். அதை பார்த்து கூட நம்ம ஓதிக்கலாம். நான் இதுவரை சொல்லிட்டு வர்றது எல்லாமே ஆண்களுக்கு உண்டான நடைமுறை தான். பெண்களுக்கான நடைமுறை வந்து வேறு விதமாக இருக்கும். அதனால் பெண்கள் வந்து அது என்ன ஏதுங்கிறத நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கிடுங்க. ஆரம்பத்தில் இந்த மலைகள்லாம் வந்து நம்ம பக்கத்தில் போய் தொடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாம் கவர் பண்ணி போலீஸெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து எல்லா நாட்டு மக்களையும் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து குரூப்பாக வந்திருக்காங்க. அதில் ஒரு தலைமையாட்டு ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க, இந்தந்த இடத்துல இது இது ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரியாதவங்க அதை அவர் சொல்கிறத கேட்டு அப்படி ஓதிக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்போ மேலே வந்து இந்த க்ரீன் கலர் லைட்டு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நம்ம ஆண்கள் வந்து வேகமாக லைட்டாக வேகமாக ஓடணும். அப்படி அந்த க்ரீன் கலர் அந்த லைட்டு முடிகிற வரைக்கும் அதை ஓடிட்டு அதுக்கப்புறம் சாதாரணமாக நடந்து போகணும்.
உம்ரா பண்ண வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும்போதே வந்து உம்ரா பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டம் இல்லாமல் போயிடும். இதே இது நீங்கள் வயசானதுக்கப்புறம் வந்தோன்னு சொன்னால் அது வந்து ரொம்ப நீங்கள் சிரமப்பட்டு தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்தியாவிலேருந்து இப்போ நம்ம உம்ரா பண்ண வர்றதுக்காக வேண்டி நமக்கு வந்து 1,00,000 வந்து செலவு, டிக்கெட் செலவு, தங்குற செலவு, சாப்பாடு செலவு போயிடும். அது போக நமக்கு மேற்கொண்டு கையிலேருந்து ஒரு 30,000 40,000 அளவுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு பக்கமாட்டு மொத்த செலவும் வந்துடும். ஆனால் சவுதி அரேபியாவிலேருந்து பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வந்து செலவு ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். அதனால் நான் இப்போ கிடைச்ச வாய்ப்பை நான் உபயோகப்படுத்திக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வயதானவங்க, நடக்க முடியாதவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு போகிறதுக்காக வேண்டி இங்கே ஸ்பெஷலாக ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியாட்டு பாதை இருக்குது. அந்த பாதையில் வந்து அவங்க சுற்றி வருவாங்க. அவங்களுக்கு எந்த இடைஞ்சலுமே இருக்காது. அந்த வீல் சேரை தள்ளிட்டு வர்றவங்க ஒரு சின்ன அமௌண்ட் வசூல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வீல் சேரை தள்ளிட்டு வரணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். இதுதான் மர்வாவினுடைய மலை. இனி வந்து நமக்கு செய்ய வேண்டியது நம்மளுடைய தலைமுடியை நீக்கணும். அதோடி நம்மளுடைய உம்ரா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.